நம்மளோட வால்பாறை சுற்றுலாவில் அடுத்ததாக நம்ம போகக்கூடிய இடம் Chinna Kallar water falls. போகிற வழியில் இது வந்து ஹோட்டலு. இங்கே இந்த இட ஹோட்டலில் தான் நம்ம சாப்பிட்டு இதுக்கப்புறமா வந்து போக போகிறோம். வெளியில் எந்த போர்டும் கிடையாது, ஹோட்டல் அது இதுன்னு எதுவும் கிடையாது. ஆனால் இங்கே டீ டீ எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்களுக்காக இந்த ஹோட்டல் நடத்திட்டு இருக்காங்க. நம்மளும் சாப்பிட்டுக்கலாம் பைசா கொடுத்து.
இந்த ஹோட்டலோட மேற்கூரையை பார்த்தீங்கன்னா எல்லாம் மரத்திலே போட்டிருக்காங்க. காலையில் இட்லி வடை பரோட்டா இருக்குது அப்படின்னாங்க. நாங்கள் ஆளுக்கு ரெண்டு இட்லி ஒரு வடை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு சாம்பார் கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் மட்டும்தான் இருக்குது, காய்கறி எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பொரியல் சட்னி, கார சட்னி கொடுத்துருக்காங்க. இட்லி கொஞ்சம் பரவாயில்ல, சாம்பார் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. என்ன ஒரு வருத்தம்னா வாழை இலை கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சிறுகுன்றா அப்படிங்கிற இடத்துல காலை சாப்பாடை முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம வந்து Chinna Kallar அருவியை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். அடுத்தபடியாக nirar அணை, Chinna Kallar அணைன்னு சொல்லி ரெண்டு டேம் இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம்.
இதுதாங்க Chinna Kallar போகிறதுக்கான செக் போஸ்ட்டு. இதில் என்ட்ரி போட்டதுக்கப்புறம் தான் நம்மளை உள்ளே விடுவாங்க. இந்த செக் போஸ்ட்டில் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்குறாங்க. இதில் வந்து மூணு இடம் வந்து இந்த டிக்கெட்டை வாங்கிட்டோம்னா மூணு இடம் நம்ம போய் பார்த்துக்கிடலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Nirar dam, Chinna Kallar water falls, அப்புறமா வந்து Nallamudi view point. Nallamudi view point பார்த்தீங்கன்னா நம்ம வால்பாறை போகணும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா Chinna Kallar டேமு, அதுக்கப்புறம் வந்து Nirar dam, Chinnakallar water falls, Nirar dam, அதெல்லாம் வந்து இதில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க.
Chinna Kallar போகிறதுக்கு காலையில் ஒன்பது மணிலேருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் தான் இந்த செக் போஸ்ட்டில் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. அதனால் Chinna Kallar வர்றவங்க இந்த நேரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா வசூல் பண்ணுறாங்க. வால்பாறையிலேருந்து Chinna Kallar டேம் வரைக்கும் ரோடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரோடு சரியில்லாமல் இருக்கும், பார்த்து போங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த வழியில் பார்த்தோம்னா தேயிலை தோட்டமே நம்ம கண்ணில் படலைங்க. வழி நடுக பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் மரம் தான் அதிகமாக இருக்குது. Chinna Kallar அணைக்கு வந்தாச்சு. முதல்ல போய் நம்ம Chinna Kallar அருவியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இந்த டேமை பார்க்க போகிறோம். இந்த Chinna Kallar அருவி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகணும் அப்படின்னாங்க. முதல்ல போய் நம்ம அருவியை பார்த்துட்டு வந்துடலாம். அருவி இருக்க இடத்துக்கு கார் போகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னால் நம்ம காரை நிறுத்திட்டு நாங்கள் இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம். இங்கேயும் ஆளுங்க நிறையா குடியிருக்காங்க போல். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வீடு இங்கே இருக்குது. வால்பாறை சுற்றுலாவில் நாங்கள் பார்க்கக்கூடிய முதல் அருவி இதுதாங்க, Chinna Kallar அருவி.
சின்னக்கள்ளார் அருவி இருக்கக்கூடிய இடத்துல ஹோட்டல்லாம் இருக்குங்க. இப்போ நம்ம எய்த்தாப்பில் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஹோட்டல் தான், ஐஸ்வர்யா ஹோட்டல். சாப்பாடு, டீ, வடை, பஜ்ஜி எல்லாமே இருக்குன்னு போட்டிருக்காங்க. சிறுகுன்றாலேருந்து சின்னக்கள்ளார் அருவி வரைக்கும் இடையில நாங்கள் எங்கேயுமே ஹோட்டல் பார்க்கலங்க. இங்கே வந்து தான் ஹோட்டல் பார்க்குறோம். அதனால் சின்னக்கள்ளார் வர்றவங்க சாப்பிடாம வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம்.
இவங்க எல்லாம் ஃபால்ஸ் பார்த்துட்டு திரும்பி போயிட்டுருக்காங்க. இந்த ஏரியாவில் அட்டைப்பூச்சி நிறையா இருக்குது போல். அங்கே முன்னாடி ஒருத்தர் காலில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரத்தம் வந்துட்டு இருந்தது. நான் கூட என்னடான்னு பார்த்தா அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சு அப்படின்னாரு. மழை வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கு. கொடை இல்லாமல் வந்தது ரொம்ப தப்பு.
இதுதாங்க சின்ன கல்லார் அருவி. சின்ன கல்லார் அருவி பார்க்காதவங்க எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த அருவியில் வந்து இப்போ குளிக்கிறதுக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஓரமாக உட்காந்து நீங்கள் குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அருமையான கிளைமேட்டு, லேசான தூறல் மழை, அருவியோட இரைச்சல் சத்தம்னு இந்த இடம் வந்து வேற லெவலுங்க. மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய நீர்வரத்து இன்னும் அதிகமாக இருக்கும். வால்பாறை சுற்றுலா வர்றவங்க சின்னக்கள்ளார் அருவியை பார்க்க மறந்துடாதீங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால யாரும் குளிக்கலைங்க, எல்லாம் ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. சின்னக்கள்ளார் அருவியை பார்த்தாச்சு. அடுத்ததாக நாங்கள் nirar dam போக போகிறோம். நீங்களும் இதுக்கு முன்னாடி சின்னக்கள்ளார் அருவிக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுன்னு நம்ம வீடியோவில் கமெண்ட்ல சொல்லுங்க.
வால்பாறை சுற்றுலா வர்ற எல்லாருமே கையில் வந்து குடை வச்சுக்கோங்க மக்களே. நாங்கள் குடை எடுக்காமல் வந்துட்டோம். எங்கனையானாலும் திடீர்னு மழை பெஞ்சிருது, நனைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே இருக்க கடை வீடுன்னு எல்லாமே அழகாக இருக்குங்க.
ஹாய்.
இங்கே வேலை பார்க்குற எல்லாருமே இந்த போஸ்ட் ஆஃபீஸில் தான் பணம் போடுறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கை பார்க்க முடியாது. வால்பாறையில் மட்டும்தான் பேங்க் இருக்குது. மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் தான். Chinna Kallar water falls பார்த்துட்டு நம்ம திரும்பி வந்தாச்சு. இதுதான் சின்னக்கள்ளார் டேமு. பாருங்க, அங்கே சொல்லும் போதில் சின்ன கல்லார் டேம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபால்ஸை பற்றி யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால் நம்ம செக் போஸ்ட்டில் என்ட்ரி போட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த டேம் பற்றி மட்டும்தான் சொல்லுவாங்க. அதனால் இதிலிருந்து இங்கே பாருங்கள், இப்படி சுற்றி இந்த ரோடு போகுது பார்த்தீங்களா, அதிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னா அந்த வாட்டர் ஃபால்ஸு. முதல்ல அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்கே வாங்க.
இந்த டேமில் வந்து பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, தண்ணி அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. Chinna Kallar செக் போஸ்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் நம்ம வந்தோம்னா இப்போ பார்க்கக்கூடிய அந்த பிரிவு வரும். இதுலேருந்து வலதுபுறமாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனோம்னா Nirar Dam வரும். நேராக போனோம் அப்படின்னா Chinna Kallar dam, Chinna Kallar falls. இப்போ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு திரும்பி வந்து தான் இப்போ Nirar Dam போயிட்டுருக்கோம். டான் டீ அப்படிங்கிற தேயிலைத்தூள் தயாரிக்கிற தொழிற்சாலைங்க இது. Nirar அணைக்கு வந்தாச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் காஞ்சி போய் தாங்க கிடக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த Chinna Kallar அணையும் இந்த Nirar அணையும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்குங்க. காரை வந்து மேலே நிறுத்திட்டோம். ஆனால் வந்து இங்கே பாருங்க, கார் வந்து கீழே வரைக்கும் போகுதுங்க. அந்த டேம் வரைக்கும் போகுது. கீழே கார் நிற்கிது. நான் கீழே போய் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அங்கே வரைக்கும் போகுது. ஆனால் மேலே இருக்கவங்க ஒன்றும் சொல்லவே இல்லை. அதான் இங்கேருந்து எதுவுமே வந்து முழுசாக சொல்ல மாட்டேங்கிறாங்க எதுவும். இந்த டேமில் பயன்படுத்தின மோட்டார் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள் இந்த ஷெட்டில். அவங்க முதல்ல கார் எடுத்துகிட்டு கீழே வந்துருக்கலாம். அவங்க ஒன்றும் சொல்லாதனால நம்ம மேலே நிறுத்தியாச்சு. டேமை உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் கீழே இறங்கி வந்துட்டேன்.
அணையிலிருந்து தண்ணி வெளியேறக்கூடிய இடத்த நம்ம பக்கத்தில் நின்று பார்த்துட்ருக்கோம். மழை அடிக்கடி பெய்யக்கூடிய இந்த பகுதிகளில் இருக்கிற Chinna Kallar டேமாக இருக்கட்டும், இந்த Nirar டேமாக இருக்கட்டும், தண்ணி இல்லாமல் வறண்டு போய் தாங்க கிடக்கு. இங்கேயே இப்படி இருந்தால் கீழே வந்து ஆழியார் அணை, அதுக்கப்புறம் நம்ம வைகை டேம்லாம் பார்த்தீங்கன்னா என்னத்தை சொல்கிறது. ஆ Nirar அணையை பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு மக்களே. Chinna Kallar அருவி, Chinna Kallar அணை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Nirar அணை, இது மூணு இடத்தையும் பார்த்துட்டு அடுத்ததாக நாங்கள் போகக்கூடிய இடம் nallamudi view point அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். nallamudi view point அப்படிங்கிற இடம் வால்பாறையிலேருந்து பத்து கிலோமீட்டர் போட்டிருந்தாங்க. வால்பாறை சுற்றுலாவில் நம்ம மிஸ் பண்ணக்கூடாத இடங்களில் இந்த nallamudi வியூ பாயிண்ட்டும் ஒன்று. அதனால் எங்களோட சேர்ந்து நீங்களும் nallamudi வியூ பாயிண்ட் அப்படிங்கிற இடத்த பார்க்க போகிறீங்க. வால்பாறை சுற்றுலா சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தானா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.